சீனாவில் உள்ள ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை நூற்பாளன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு ஒரு அழகான மகளும் இருந்தா. அவள் தந்தைக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்துட்டே வந்தா. ஒரு நாள் அந்த வழியாக சென்ற இளவரசர் செடிகளுக்கு நடுவில் அழகான சிகப்பு நிற உடையில கூர்மையான கண்கள், சிவந்த கன்னங்களை கொண்ட ஒரு பெண் தெரிய, அவளோட கைகள் மட்டும் கருமையா காய்ப்பு பிடிச்சு போய் இருந்துச்சுது. அவளோட கைகளை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவள் மேல காதல்ல விழுந்தாரு இளவரசர். கைகளை பார்த்ததும் கடின உழைப்பாளியாக இருப்பா போலேயே அப்படின்னு அவளை உற்று பார்த்தான் இளவரசன். அது அத்தனை எளிதான உழைப்பாக அவனுக்கு தெரியல. எனவே அவளை நம்ம மணம் முடிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அவள்கிட்ட போய் அவளோட அப்பாவை கேட்டான். அவளும் அவளோட அப்பாவை கை காட்டி கொடுத்தா. இப்படி ஒரு பெண்ணா அப்படின்னு அந்த ஏழை நூற்பாளனை பார்த்து திருமணத்துக்கு இளவரசன் உத்தரவும் பெற்றான். ஆசையாக காதல் மனைவிய அழகான அரண்மனையில தங்க வச்சான். எந்த வேலையுமே அவளை செய்ய விடாம அத்தனை வேலையாட்களை நியமிச்சான். ஆனா அது எதுவுமே அவளை கவரல்ல. அவளுக்கு எதுவோ ஒன்னை இழந்தது போல உணர்வு கொடுத்துச்சு. நாள் முழுக்க சுறுசுறுப்பா இயங்கியவளுக்கு சின்ன வேலைகள் செய்யக்கூட இங்க ஆட்கள் இருக்கிறது பிடிக்கவே இல்லை. மனைவியோட இந்த நிலையை பார்த்து கவலை கொண்ட இளவரசன் அவளை மகிழ்விக்கணும் அப்படின்னு நடன கலைஞர்கள், இசை மீட்டுபவர்கள் அப்படின்னு பல விதமான கலைஞர்களை கொண்டு வந்தான். எதுவுமே சந்தோஷம் கொடுக்காம போக ஒரு நாள் அரண்மனை தோட்டத்துல அமர்ந்து ஒரு கப்பில் சூடான நீரை அருந்திக்கிட்டே அவளோட சிறிய கிராமம், அங்கு அவளை சுற்றி பறந்த குருவிகள் அப்படின்னு பழைய நினைவுகளை அசை போட்டு கொண்டிருந்தா. அப்போ அவ குடிச்சு கொண்டிருந்த கப்பில் இருந்த சூடான நீர்ல ஏதோ ஒரு புழுவோட கூடு போல விழுந்துச்சு. அவள் மல்பரி செடிகளுக்கு அருகில இருந்ததால அங்கிருந்து விழுந்திருக்கலாம் அப்படின்னு அதை தூக்கி கீழே போட போனா. அப்போ அந்த கூடு மட்டும் பஞ்சு போல மிருதுவாக இருப்பதை பார்த்தா. அதை எடுத்து பிரித்து நூலாக திரிச்சு எடுத்தா. அந்த நூல் அழகான மிருதுவான மின்னும் வடிவில் இருந்ததும் அவளுக்கு அவளோட கிராமத்துல செய்த வேலைகள் நினைவுக்கு வர குஷியாயிட்டா. உடனடியாக வேலையாட்களை வர வச்சு அங்கிருந்த புழுக்கூட்டை எடுத்து வெந்நீர்ல கொதிக்க வச்சா. மின்னும் வகையில மிருதுவான பஞ்சு கிடைக்கவே அதை நூலாக திரிக்க இயந்திரத்தை வர வைத்து அதில் அழகான பட்டு நூலை தயாரிச்சா. அதை வச்சு அழகான உடையை தயார் செய்து இளவரசனுக்கு பரிசாக கொடுத்தாள். அதை அவன் உடுத்தியதை பார்த்து மகிழ்ந்தா. இதை பார்த்த இளவரசனுக்கு மனைவியோட சந்தோஷம் எதுல இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. மனைவிக்காக மல்பெரி தோட்டங்களை வாங்கினா அதுல இருந்த புழுக்கூட்டை வச்சு நூல் தயாரித்து பட்டு துணிகளை தயார் செய்தாங்க. இவை அனைத்தும் பெரிய பெரிய அரசர்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்க மல்பெரி சில்க் அப்படின்னாலே சீனா தான் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு பெயர் வாங்கினாங்க.
ஆசியாவோட எல்லா இடங்களுக்கும் இந்த பட்டு பரவிடுச்சுது. ஆனால் அதை எப்படி தயாரிக்கிறாங்க என யாருக்குமே சொல்லப்படலை. இது மட்டும் பெரும் ரகசியமாகவே காக்கப்பட்டது. வருடங்கள் பல ஓடுச்சு. அரச ரகசியமாக காக்கப்பட்ட நூலை இங்கிருந்து வெளி ராஜ்யத்துக்கு செல்லும் இளவரசிகளுக்கிட்ட இதை சத்தியம் வாங்கி காத்தாங்க. மேலும் அவங்களோட உடைகள், பொருட்கள் என அனைத்துமே சோதித்து அனுப்பி வைக்கப்பட்டாங்க. பல வருடங்கள் கழிச்சு ஒரு இளவரசி இன்னொரு ராஜ்யத்துக்கு செல்லும்போது அவளையும் சோதித்து அனுப்ப அவளும் அந்த நாட்டுக்கு சென்று விட்டாள். கொஞ்ச நாட்கள்ல பட்டு இன்னொரு ராஜ்யத்துல கிடைக்குது அப்படிங்கிற செய்தி உலகம் முழுவதும் பரவிச்சு. ரகசியம் எப்படி வெளியில வந்தது அப்படின்னு தெரிய வர சீனாவில் இருந்து சென்ற இளவரசி அவளோட நீண்ட கூந்தலுக்குள்ள அந்த புழுக்களை வச்சு அங்கிருந்து தனது புதிய ராஜ்யத்திற்கு எடுத்துட்டு போய் பட்டு தயாரிச்சிருக்கா. அதுக்கப்புறமா தான் எல்லா இடங்கள்லையுமே பட்டு கிடைக்க ஆரம்பிச்சது. ரகசியமும் உடைந்தது.